Welcome, sir.
அஞ்சுதல் அஞ்சாமை நமது முதல் பண்பாக இருந்தால் நன்று. நான் அஞ்சுவதும் அடிபணிவதும் இறைவன் ஒருவனுக்கே. நான் யாரும் பாராட்ட மாட்டேன், பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பாராட்டணும்? எதுக்கு பாராட்டணும்? அவர் அவர் கடமை செஞ்சாரு, அவர் அவர் கடமை செஞ்சாரு. கடமை செய்யாத அயோக்கியர்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கடமை செய்த ஒரு மனிதனை மாமனிதனாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்குன்னா அவருடைய அணுகுமுறையும் செயல்பாடுகள். நான் யாருமே பாராட்ட மாட்டேன், நான் கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க. ஆனா இவர் என்ன கூப்பிட்டாரு, அதான் ஏன் புரிய மாட்டேங்குது. நான் கூப்பிட்டாலே வரமாட்டாங்க, இவர் என்னையே கூப்பிட்டாரு. சரி கூப்பிட்டாரே போலாமே நினைச்சு எல்லாமே பார்த்தேன். எப்ப பார்த்தாலும் TVS Hyder group, TVS Hyder குரூப்னு. என்னடா குவைத்தில் நடக்குது, இவர் தனியா ஆட்சி கீழ்ச்சி பண்றாரா, முதல்வரா இருக்கிறாரா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, இங்கெல்லாம் ஒரு வாக்குரிமை கொடுத்தா இவர் முதல்வர் ஆயிடுவார் போல இருக்கு. வந்து பார்த்தாதான் தெரியுது, எல்லாரும் பேச விட்ட பிறகுதான் தெரியுது, புரியுது. என்னால ஏதோ படிச்சுட்டு ஏதோ பார்த்துட்டு வந்துட்டு இங்க வந்துட்டு இவர் நல்லவர் வல்லவர் அதெல்லாம் இல்லை. எதுக்கு பாராட்டணும்? எதுக்கு பாராட்டணும்? அதாவது அரசியல்வாதிகள் மக்களிடம் ஓட்டு வாங்கி கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள். செல்வந்தர்கள் இறைவனிடம் முழுமையாக செல்வங்களை பெற்றுக்கொண்டு இறைவனையே ஏமாற்றுகிறார்கள். இவர்கள் மத்தியில் இறைவனுக்கு இணக்கமாக நெருக்கமாக இறைவனுடைய எண்ணங்களை சிந்தனைகளை செயல்படுத்துமாக TVS குரூப் ஹைதர் அலி அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அது பாராட்டுக்குரியது, அது சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம். செல்வந்தர்கள் எல்லாருமே அப்படி இருந்தாங்கன்னா நாட்டில் யாருமே ஏழையா இருக்க மாட்டாங்க. புரியுங்களா? எல்லாரும் போயிட்டு ஆண்டவன்ட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கக்கூடிய செல்வந்தர்கள்லாம் கேட்பாங்க, ஆண்டவன் அள்ளி கொடுப்பான், இவங்க அள்ளி கொடுத்தா போதும். ஆனா இதுதான் நடைமுறையில சாத்தியம். ஆனா செல்வந்தர்கள் தன்னுடைய கடமையை மறந்துடுறாங்க. அஞ்சு வேளை தொழுறது, நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜு போறது, அல்லாஹும்மா சல்லி எல்லாம் தாடி சொல்லிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு உடனே இறைவன் சொர்க்கத்தை கொடுத்துருவான்னு நினைக்கிறது. அது கடமை, அது கடமை. இறைவனுக்கு என்ன சேவை செஞ்ச? மறுமையில இறைவனை தானே கேட்பான், என்ன சேவை செஞ்ச? உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்கிறது, வீடை கட்டிக்கிறது, காரு பங்களா வாங்கிக்கிறது, வாழ்றது, ஒன்றும் ஒரு மண்ணும் வராது. எல்லாம் போகும்போது ஒண்ணுமே வராது. அப்படி இருக்கும்போது இறைவனுக்கு பயந்து, இறைவனுக்கு அடிபணிந்து, இறைவன் கட்டளைக்கு அடிபணிந்து நம்முடன் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் அள்ளி கொடுப்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ற எண்ணத்தில் அந்த செயல்பாட்டில் இருக்க வேண்டும். அவர்கள்தான் உண்மையான செல்வந்தர்கள்.
இன்னைக்கு இஸ்லாம் சமுதாயத்தில் பார்க்கும்போது நம்ம சொல்றோம்னா சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்றோம். ஏன்னா அரசாங்கம் அதை செய்யலை இதை செய்யலைன்னு இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் செய்ததாலே இஸ்லாமிய மக்கள் முன்னேறி இருப்பாங்க. அவங்களுக்கு ஈமான் இல்லை, மார்க்கத்தின் மீது முழுமையான பற்று இல்லை. அரசியல்வாதிகளும் அப்படிதான் இருக்காங்க. எத்தனையோ இஸ்லாம் கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க, எம்எல்ஏ எம்பி சீட்டு தராங்க. யாருக்கடா தராங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பணக்காரங்களுக்கு, கோடீஸ்வரனுக்கு. ஒரு ஏழை எளிய மக்களுக்கு தரமாட்டேன்றாங்க. தரா தரமா தராம அவங்களே முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க. ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வேர்வை சிந்து இப்படி வெளிநாட்டுக்கு வந்து சம்பாரிச்சு அங்கே ஊரில் போனால் இட்லிக்கு டேக்ஸு, சட்னிக்கு டேக்ஸு, பனியனுக்கு டேக்ஸு, ஜட்டிக்கு டேக்ஸு, பெட்ரோல் பேங்க்கில் போனால் அங்கே டேக்ஸு, வீடு வாங்கினா டேக்ஸு, வரி வாங்கினா டேக்ஸு, எல்லாத்தையும் டேக்ஸு டேக்ஸுன்னு சொல்லிட்டு கடையில் இன்கம் டேக்ஸ் வேறு. நமக்கு கொடுங்கடா நான் அரசாங்கம் நமக்கு கொடுக்காம நம்மகிட்ட இருந்து பிடுங்குறாங்க, நம்மகிட்ட இருந்து பறிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏழை எளிய மக்கள் பிச்சை எடுத்து வாழ்ந்தாலும் அந்த பிச்சை எடுத்த பொருளை ஒரு நகை வாங்கினாலும் தன்னுடைய மகளுக்கு அதுலேயும் டேக்ஸு. நாடு இப்படி கெட்டு போயிருக்கு. ஆனால் மக்கள் மீது அக்கறை கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகள் அரசியல் கொள்வதில்லை. இன்னைக்கு ஒவ்வொரு இஸ்லாம் சமுதாயத்தை பார்த்தோம் பல மாவட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய இஸ்லாம் சமுதாயத்துடைய செல்வந்தர்கள் கொஞ்சம் இறைவனுக்கு அடிபணிந்து செயல்பட்டால் அங்க இருக்க அங்க இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்றலாம். ஆனால் யாருமே சேருதில்லை, எவருமே சேருதில்லை. அந்த நிலையிலே தட்டப்பட்டிருக்கு. முதலாளி எப்படி இருக்கணுன்றது நான் புத்தகத்தில் படிச்சிருக்கேன், பல இடத்துல கேட்டிருக்கேன். ஆனால் இங்கே தான் பார்த்தேன். இவர் முதலாளியே இல்லைங்க, தொழிலாளியா இருக்கிறாரு. என்னன்னா இவரை பார்க்கும்போது ஒரு தொழிலாளி கோட்டு போட்டு உட்கார்ந்த மாதிரியே இருக்குது. நம்ம முதலாளிக்கு கோட்டு போட்டது பார்த்தா ஒரு திமிர் இருக்கும், ஒரு ஆணவம் இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும். இங்க தொழிலாளி தான் உட்காந்துக்கிறாரு. இந்த தொழிலாளியை பார்க்கும்போது நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் வேறு சொந்தக்கூடிய அனைவருமே இவரை பார்க்கும்போது இவங்க தான் கோட்டு போட்டு உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அணுகுமுறை இருக்கின்றது. இதுக்கு இத்தனை பேர் ஒர்க் பண்றவங்க, வெளியே இருக்கிறவங்க, மற்ற இடத்துல வேலை செய்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டு இவரை பாராட்டுறாங்க. ஏன் பாராட்டுறாங்கன்னா கடமையை ஒழுங்காக செஞ்சிருக்காரு. கடமை என்பது மிக முக்கியம். அது மிகவும் தெளிவாக அருமையாக செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்த்தேன். சரி, இவர் எப்படி தான் வளர்ந்தாரு, எப்படி தான் வாழ்ந்தார், என்ன தான் பண்ணாரு, இந்த செல்வந்தர்களெல்லாம் நாலு பேர் கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஒரு பந்தா பில்டப் பண்ணி அப்புறம் எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வாங்கன்னு பார்த்தேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், ரெண்டு நாளாக பார்த்தேன், அப்படி ஒன்றுமே இல்லை. ஒரு இழப்பு ஏற்பட்ட பிறகு இந்த நிகழ்ச்சியை வேணான்னு முடிவெடுத்தவர், அதன் பிறகு எல்லாரும் புரிய வைத்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுக்கு நம்ம ஆசையை ஏற்படுத்திட்டோம், ஒரு விழா நடத்த போறோம், அவங்களுக்கு எல்லாமே செய்ய போறோம் முடிவு பண்ணிட்டோம் என்ற நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு பிறகுதான் ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா ஆதாயம் அடைந்த மனிதன் அப்படி செய்ய மாட்டாரு. கடைசியில் அந்த விஷயத்தையும் வெளிப்படையாக இங்கே சொல்லிட்டாரு. நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, இஸ்லாம் சமுதாய மக்கள் நீங்கள் எல்லோருமே தன்னுடைய சொந்த நாட்டை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க.
வந்து கஷ்டப்படுறீங்க, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றீங்க. இந்த மாதிரி உங்களை உங்களை போன்ற உங்கள் வீட்டை சார்ந்த குழந்தைகள் பல பேர் டென்த்தில் ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தரும் அதை கவனிக்கிறது இல்லை, அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறது இல்லை, அந்த குழந்தைகள் மீது அக்கறை காட்டுறதில்லை. இஸ்லாம் சமுதாயத்தில் ஒரு சாபக்கேடு என்னன்னா, செல்வந்தரும் சரியில்லை, அரசியல்வாதிகளும் சரியில்லை, எல்லாரும் முட்டாள் கம்நாட்டுங்க. சீட்டுக்கும் நோட்டுக்கும் போகிறாங்களே தவிர இந்த மக்களை பற்றி நினைக்கிறதில்லை, ஒருபோதும் அக்கறை காட்டுறதில்லை. அதில் ஒரு சில தலைவர்கள் இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது, இருக்கிறாங்க. இஸ்லாமிய கட்சிகளிலும் சில தலைவர்கள் இருக்கிறாங்க, மறுக்க முடியாது. ஆனால் அவங்களை யாரையும் முன்னிலைப்படுத்துறதில்ல, மக்களும் பெரிதாக அவர் மேலே கவர்வதில்லை. அந்த மாதிரி நிலைப்பாடும் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே இதெல்லாம் ஒரு சீர்திருத்தங்கள் வேணும். மனிதநேயம் மனிதநேயம் என்று ஏட்டளவில் எழுதி வைத்து, பாட்டலில் பாடி வைத்து, நாட்டளவில் நடைபெறவில்லை என்றால் கேட்டளவில் குறைவின்றி வந்தேதும். ஒரு அறிவு சிறந்திருக்கலாம், அதிகாரம் குவிந்திருக்கலாம், செல்வம் நிறைந்திருக்கலாம், மக்கள் பண்பு இருந்திருக்க வேண்டும். இது அரசனுக்கு மட்டுமல்ல, ஆட்சி செய்பவனுக்கு மட்டுமல்ல, இது போன்ற முதலாளிகளுக்கும். இவரிடம் மக்கள் பண்பு இருப்பதால் தான் இன்னைக்கு மக்கள் மீது அக்கறை கொண்டு மக்களுடைய கண்ணீரை துடைக்கின்றார். சரி, குவைத்தில் என்னதான் பண்றாருன்னு பார்த்தோன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரையும் தன்னுடைய குடும்பமாக கருதி அவர்கள் சிந்தக்கூடிய கண்ணீருக்கு ஒரு மருந்தாக, ஆறுதலாக இவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரைக்கும் உலகத்தில் நான் பார்க்கல. ஏதோ இந்த மேடையில் உட்காந்துட்டு நின்று இவர் பாராட்டணும்னு இல்லை, நான் எங்கேயுமே பார்க்கல, யாரையும் பார்க்கல, அப்படி பார்க்கல. நமக்கெல்லாம் அப்படி ஊரில் கொடுப்பனை இல்லை, கொடுத்து வச்சவங்க என்ஜாய் பண்ணுறீங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. ஆனால் ஒரு விஷயம், நான் இந்த நிகழ்ச்சியில் ஒரு மூணு பேரை பாராட்டலான்னு இருக்கிறேன். ஒன்று, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். நான் ஒரு பத்திரிக்கைக்காரன் ஒரு கட்சி தலைவரை பாராட்டுறான்னா அவர் வயசை யோசிச்சு பாருங்க. பம்பரமா சுத்துறாரு. பணம், பொருள், பதவி இது அவருக்கு அவசியமே இல்லை. ஆனால் இரவு பகலாக சுத்தி கொண்டிருக்கிறாரு. சுத்தி எதிரிகள் இருக்கிறாங்க, எல்லாமே முறியடித்துக் கொண்டு வெற்றியை நோக்கி போகின்றிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் தொல் திருமாவளவன். அவர் எந்த கட்சியானா இருக்கட்டும், அது எதுவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாவலனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மூணாவது ஒருத்தர் இருக்கிறார், ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி அமைதியாக உட்கார்ந்துருப்பாரு. எங்க இருக்கார் தெரியுமா? பண்றதெல்லாம் பண்றாரு, ஆனா ஒண்ணுமே தெரியாத மாதிரியே இருக்கிறாரு. நான் வந்ததுல இருந்து இவர் கோவப்பட்டதோடு பார்த்ததில்லை. தொழிலாளர்கள்ட்ட எப்பயுமே முதலாளிகள் கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. அப்படி கோவப்பட்ட ஆத்திரப்பட்டா அது வந்து ஒரு கௌரவம் நினைப்பாங்க. அந்த கௌரவமும் அங்க இல்லை. யாருமே கோவப்படல, எல்லாரும் விளையாட்டா பேசுறாங்க. முதலாளி மாதிரி யாரும் நினைக்கிறதே இல்லை. எல்லாம் பங்காளி சொந்தக்கார மாதிரி நினைச்சு எல்லாரும் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையா பெருமையா இருக்கு. அதாவது பாலைவனத்தில் அதாவது மலர் மலருமானா மலர்ந்துருக்கு.
அந்த மாதிரி மலர்ந்திருக்கு, அந்த மாதிரி வளர்ந்துருக்கு, அந்த மாதிரி எல்லாட்டையும் இணைந்திருக்கு. அதனால சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், இஸ்லாம் சமுதாய மக்கள் மட்டுமில்லை, அனைத்து சமுதாய மக்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு பல பரீட்சை. சில வேடந்தாங்கிகள் வேடம் போட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். திமுகவை அழித்தால் போதும், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் அழித்து விடலாம், சிறுபான்மை மக்களை அழித்து விடலாம் என்ற கங்கணம் கட்டி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். யார் யாரெல்லாம் எந்தெந்த துறையில இருக்கின்றார்களோ அந்த துறையில் அவர்கள் யோகியமானவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர்கள் அரசியல் களத்துக்கு வர வேண்டும். அப்படி எப்படி இருக்க வேண்டும் என்றால் இப்படி இருக்க வேண்டும். ஆனா ஒரு நடிகர் இது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவரு அவருடைய துறையில கருப்பு பணத்திலிருந்து எல்லா அக்கிரமும் நடக்குது. அங்க தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கலைத்துறையில பல பேர் துன்பத்துக்கு ஆளாகியிருக்காங்க. ஆனா இந்த நடிகர் நாட்டை சுத்தம் பண்றேன்னு சொல்லிட்டு தன்னுடைய துறையை சார்ந்தவருடைய கண்ணீரை துடைக்கவில்லை. இவர் எப்படி நாட்டை சுத்தம் பண்ணுவாரு? சிந்தித்து பாருங்க. இந்த மாதிரி அயோக்கியர்கள்லாம் நம்ம இடம் தரக்கூடாது. உழைத்தவர்கள் நல்ல மனிதர்கள் தான் நம்ம வந்து ஆதரவு தரணும். சுத்தம் பண்றவங்க தம்பி, நான் யாருன்னு சொல்லவே இல்லையேப்பா, நான் யாருன்னு சொல்லவே இல்லையே. பல நடிகர்கள் வந்திருக்காங்க, நான் யாருன்னு சொல்லவே இல்லையே. இல்ல இல்ல திரை இல்ல கலைத்துறையில பல நடிகர்கள் வந்திருக்காங்க, திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லாத்துலயும் வந்திருக்காங்க. நான் யாரும் சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லையே, நான் யாருன்னு சொல்லவே இல்லையே. பொதுவாக தானே சொல்றேன். எந்த நடிகராக இருந்தாலும் அந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்களை சுத்தம் செய்து அந்த மக்களுக்கு நல்லது செய்துவிட்டு பிறகு வர வேண்டும் என்று சொல்கின்றேன். அது எந்த துறை இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அப்பதான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். தன்னுடைய குடும்பத்தை பார்க்காம மத்தவரை எப்படி பார்க்க முடியும்? தம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சோறு போடாத மத்தவரை எப்படி போட முடியும்? ஆகவே நான் எந்த நடிகரும் குறிப்பிடல, யாரையும் குறிப்பிடல, பொதுவாக தான் சொன்னேன். புரியுதுங்களா? நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் இங்க ஒரு பத்திரிக்கையாளனா இருக்கிறேன்னா எனக்கு எந்த ஆதாயம் இல்லை. மக்கள் பண்பு, மனித நேயம். அவன் ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா, டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, தமிழக வெற்றி கழகமா, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் என் கூட பிறந்தவன். அவன் தமிழக வெற்றி கழகமா, நாம் தமிழர் கட்சி எவனா இருக்கட்டும், அவன் என் கூட வெற்றி, என் கூட பிறந்தவன். அந்த அடிப்படையில் தான் இவர் செயல்படுறாரு. இங்க எத்தனை கட்சி இருக்கிறாங்க, எல்லாரும் அரவணைக்கிறாரு. நான் பத்திரிகைக்காரன், என்ன பத்திரிகைக்காரனா மட்டும் பாருங்க, ஒரு கட்சிக்காரனா பார்க்காதீங்க, என்னை கட்சிக்காரனா பார்க்காதீங்க. மக்களுடைய வலி வேதனைகளை பார்த்துருக்கிறேன். இன்னைக்கும் சொல்றேன், ஒரு நிறுவனம் இன்னைக்கும் தமிழகத்தில் இருக்கு, ஒரு தொலைக்காட்சி நிறுவனம். சம்பளம் எப்ப தெரியுமா தரான்? பதினெட்டாம் தேதி தரான். அந்த தொழிலாளி வயிறெறிஞ்சி ஒரு லோன் வாங்க முடியாது, ஒரு டிவி வாங்க முடியாது, ஒரு கார் வாங்க முடியாது, பல துன்பத்துக்கு ஆளாகி கொண்டு வயிறெறிஞ்சி வாங்கலாம். இப்படியெல்லாம் முதலாளி இருக்கும்போது இவர் எல்லோத்துக்கும் எல்லோருக்கும் முன்னோடியாக இருந்து எல்லோரையும் பாதுகாத்து செயல்படுறாருன்னா பாராட்டக்கூடியது. நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம எல்லோருமே நல்ல மனிதர்களை தேர்வு செய்ய வேண்டும், நல்ல மனிதர்களை பழக வேண்டும். யாரோ பின்னாடி போறோம் கண்ணை மூடின்னு ஆதரிக்க கூடாது. ஆதரிச்சேன்னு நமக்கும் மூளை இதெல்லாமுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நம்மளை மனநோயாளின்னு சொல்லுவான். என்ன சொல்லுவான்? மனநோயாளின்னு சொல்லுவான். ஒரு பனியன் செடி வாங்கினாலும் பார்த்து பார்த்து வாங்குறோம், எவ்வளோ பிராண்டு என்ன கம்பெனின்னு. ஆனால் ஆட்சியை ஒப்படைக்க போறீங்க, யாரா இருக்கணும்? யோசிங்க யோசிங்க. ஆட்சியை ஒப்படைக்கிறோம்னா இந்த மாதிரி ஒரு மனுஷன் இருந்தானா கொடுத்தோம்னா கண்ணை மூடின்னு கொடுத்துடலாம். அஞ்சு வருஷம் இல்லை, வாழ்க்கை முழுக்க கொடுத்துடலாம். அந்த மாதிரி நல்ல மனிதர்கள் பார்க்கும்போது நல்ல மனிதர்களை பார்த்து பகிர்ந்து கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள். புரியுதுங்களா? பத்திரிகைக்காரன் சொல்லும் போது எந்த கட்சி அந்த கட்சி பாரபட்சம் பார்க்காதுங்க. மனிதநேயத்தோட வாழுங்க. மனிதநேயத்தோட வாழ்வுதான் மிக முக்கியமானது. புரியுதுங்களா? கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு நேருக்கு நேர் நான் தான் எல்லாரும் கேள்வி கேட்பேன். இப்ப எல்லாரும் என்ன கேள்வி கேட்பாங்களா? ஹைதர் சார் இந்த முடிவு வந்திருக்காருன்னா அவருக்கு மிகப்பெரிய துணிச்சல். ஒருவேளை நான் அவரை இன்டர்வியூ பண்ணிட்டேன், அது பழி வாங்கணும்னு ஏதோ திட்டமிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். நல்ல மனுஷன், கள்ள கபடம் இல்லாதவர். அந்த பழி வாங்கணும் அதெல்லாம் அவர்கிட்ட இல்லை. இன்னும் கேட்டால் யாருக்கு உதவணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்னு கேட்பாரு. எல்லோரையும் ஒரு குடும்பமாக நினைக்கிறாரு. இது போன்ற ஒரு உயர்ந்த மனிதருடன் நான் அமர்வதற்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கும் எல்லா வல்ல இறைவனுக்கு என்னுடைய உள்ளார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என் அன்பு சொந்தங்களே, பந்தங்களே, நீங்க எந்த கட்சி வேணா இருங்க, நம்ம எல்லாம் ஒரு தாய் மக்கள். புரியுதுங்களா? நம்மகிட்ட கருத்து யுத்தம் இருக்கலாம், கருத்து வேற்றுமை இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாருமே தெரியுமா, எல்லோரும் வாழணும், ஒன்னா வாழணும், ஒற்றுமையா வாழணும், சேர்ந்து வாழணும், ஒரு தாய் மக்களா வாழணும். எந்த பாகுபாடு இல்லாமல் இந்த நல்ல நாளில் TVS HYTHAR குரூப்பின் இருபத்தி ஐந்தாவது இந்த வெள்ளி விழாவில் தங்க மடையில் தங்கமான தங்க மனிதனை அமர வைத்து நாம் சில நல்ல விஷயங்களையும் பேசுவோம், மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் பேசுவோம். உங்களுக்கு கோபம் வரணும், எப்ப திரும்ப வரணும், ஏன் வரணும் தெரியுமா? உங்களோட உரிமைகள் பறிக்கப்படும் போது, உங்களை ஏமாற்றும் போது. அப்பெல்லாம் வராத கோபம், அப்பெல்லாம் வராத கோபம். நான் தப்பா கேட்டேன், என்ன தப்புன்ட்டேன்? உண்மையை கேட்டேன், அதானே. உண்மையை கேட்க கூடாதா? இப்போ சொல்றேன், அவங்க அவன் துறையில நல்லா இருங்க, சுத்தமா இருங்க, நல்லது செய்யுங்க, பாராட்டுறேன். வந்தவனே முதல்வர் ஆகணும் அப்படிலாம் ஆசைப்படாதீங்க. புரியுதா? அடி மட்டத்துல வாங்க, கஷ்டப்படுங்க. ஒருத்தர் முதல்வர் ஆக்கி ஆசை. ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன பண்ணாருன்னா, கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி நான் முதல்வர் ஆக்க மாட்டேன், இன்னொருத்தர் முதல்வர் ஆக்குவேன்னு சொன்னாரு. நான் முதல்வர் ஆக மாட்டேன், இன்னொருத்தர் ஆக்குவேன்னாரு. அது பாராட்டுக்குரியது. அப்புறம் யோசிச்சு பார்த்தாரு, என்னடா நம்மளை வாழ வைத்த மக்கள் அவனை ஏமாத்தி அவன் நம்மளை தலைவன் தலைவன் சொல்லி நான் முதல்வர் ஆனதுக்காக இவங்களை வசப்படுத்தி இவங்களை ஆதாயப்படுத்தி இதை வாங்குறது அசிங்கம் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். அப்படியே ரசிகர்களை ஏமாத்தி அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து நம்ம ஏமாத்த கூடாது. நம்ம எல்லாம் சம்பாரிச்சிட்டோம். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்மகிட்ட எல்லாமே கொட்டி இருக்கு. அதுல கொஞ்சம் கிள்ளி தரலாம்னு நினைச்சாரு. ஆனா அவர் அள்ளியே கொடுத்தாரு. புரியுங்களா? அதனால நல்லது செய்யறவங்க எங்க இருந்தாலும் வரவேற்கலாம், யாராக இருந்தாலும் வரவேற்கலாம். இப்போ இந்த சமயத்துல இந்த நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய தங்க மனிதனை பாராட்டி வரவேற்றி அவர் ஏற்பாடு செய்த இந்த அக்னி பரீட்சை நிகழ்ச்சியை நம்ம பங்கேற்கலாம். நன்றி.